ஹாய் எல்லோருக்கும் வணக்கம் and welcome back to Gayu Vijay channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு icecream ரெசிபி தான் பார்க்க போகிறீங்க. summer டே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த வெயிலுக்கு எதமாக வீட்டில் உள்ள பாலை வச்சு குட்டீஸ்க்கெலாம் பிடிச்சது போல் வெண்ணிலா ஐஸ்கிரீம் ஹோம்மேடாக எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒரு பவுலில் ரெண்டு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணியிருக்கேன். அண்ட் அது கூடவே அரை கப் தண்ணி சேர்த்து அரை டேபிள் ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்து எந்த விதமான கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவுக்கு பதிலாக மைதா ஆர் கோதுமை, அப்படி இல்லைன்னா கஸ்டர்ட் பவுடர் கூட ஆட் பண்ணிக்கலாம். தென் ஒரு பேனில் அரை லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துருக்கேன். தண்ணி எதுவும் இது கூட ஆட் பண்ணலை, அப்படியே பால் மட்டும் சேர்த்துருக்கேன். நீங்கள் கடையில் கேட்கும்போது நல்ல திக்கான பால் சொல்லி கேட்டு வாங்கிக்கோங்க. அப்படி இருந்தால் தான் ஐஸ்கிரீமுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். பால் சேர்த்துட்டு ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பால் நல்லா கொதி வந்துட்டு, ரொம்ப கொதிக்க வேணாம், ஒரு கொதி வந்தால் போதும். இந்த டைமில் ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ரெடி பண்ணி வச்ச கார்ன்ஃப்ளவர் மாவை ஒரு டைம் ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கோங்க. மாவு ஆட் பண்ணும்போது ஸ்டவ் கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும், இல்லைனா கட்டி விழுந்துடும். கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணதுக்கப்புறம் உடனே திக்காகும். நல்லா கரண்டி வச்சு ஓரங்கள் எல்லாத்தையும் நல்லா எடுத்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பால் மட்டும் இல்லாமல் பாலோட உள்ள ஆடையும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கும்போது தான் ஐஸ்கிரீம் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் இந்த டைமில் நான் ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஒயிட் சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு சுகரோட டேஸ்ட்டு தூக்கலாக வேணும்னா இன்னும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கூட எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். ஏழு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அஞ்சு டேபிள் ஸ்பூன் மீடியம் லெவலில் இருக்கும். சுகர் சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணிங்கன்னா அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணிங்கன்னா கை விடாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. குவிக்காக வேலை முடிஞ்சிடும். இடையில இடையில ஓரங்கள் எல்லாத்தையும் எடுத்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஓரளவுக்கு கொதிச்சிடுச்சு. இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடுங்க. ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துலேயே நல்லா கொதி வந்துடும். ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு கம்ப்ளீட்டாக ஹீட் ஆற விட்டுடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஹீட் நல்லா ஆறிடுச்சு. கொஞ்சம் கூட ஹீட் இல்லாத போல் பார்த்துக்கோங்க. ஒரு டைம் கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் ஓரளவுக்கு திக்காக இருக்குது. இப்போது ஒரு டிஃபன் பாக்ஸ் அப்படி இல்லைன்னா ஒரு ஏர்டைனர் பாக்ஸில் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் டிஃபன் பாக்ஸில் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு ஃப்ரீசரில் ஒரு மூணு மணி நேரம் ஸ்டோர் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ ஒரு மூணு மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சு எடுத்திருக்கேன். ஓரளவுக்கு திக்காக இருக்குது. ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி பல்ஸ் மோடில் விட்டு ஒரு டைம் இதை அரைச்சி எடுத்துக்கலாம். எதுக்காக இதை அரைச்சி எடுக்கிறோம்னா கடையில் வாங்குறது போல் ஒரு சாஃப்டான டெக்ஸ்சர் கொடுக்கறதுக்காக பல்ஸ் மோடில் விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பல்ஸ் மோடில் விட்டு எடுத்தாச்சு. அகெயின் அதே டிஃபன் பாக்ஸ்லேயே ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது இதை ஒரு ஆறு மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சு எடுத்தாலும் ஓகே தான். அப்படி இல்லைன்னா ஓவர் நைட் ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஓவர் நைட் ஃப்ரீசரில் வச்சு எடுத்திருக்கேன். நல்லாவே செட் ஆகிடுச்சி. ஒரு கரண்டி வச்சு ஐஸ்கிரீமை நாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஐஸ்கிரீம் கடையில் வாங்கி கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த சம்மருக்கு வீட்டில் உள்ள குட்டீஸ்க்கு நீங்களே ஹோம்மேடாக ஐஸ்கிரீம் செஞ்சு கொடுங்க. நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஃபைனலாக ஒரு பிளேட்டிங்க்கு இதை மாற்றிக்கலாம். ட்ரஸ்ட் மீ, ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பால் மட்டும் இருந்தால் போதும், வீட்டில் சூப்பராக நீங்களும் ஐஸ்கிரீம் செய்யலாம். அண்ட் டெக்கரேஷனுக்காக கொஞ்சமாக பாதாம் துருவி மேலே ஆட் பண்ணியிருக்கேன். அண்ட் அது கூடவே சாக்லேட் சிரப் ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட சாக்லேட் சிரப் இல்லைன்னா டார்க் சாக்லேட் இருந்தால் அதை லைட்டாக மெல்ட் பண்ணிவிட்டு மேலே ஆட் பண்ணிக்கோங்க. இன்னும் பார்க்குறதுக்கு நல்லா ரிச்சாக இருக்கும். பாதாமுக்கு பதிலாக உங்கள்கிட்ட சுகர் ஸ்ப்ரிங்கிள்ஸ் அப்படி இல்லைன்னா சாக்கோ சிப்ஸ் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. ஐஸ்கிரீம் உங்களுக்கு பிடிச்சது மாதிரி டெக்கரேட் பண்ணிக்கோங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த ஐஸ்கிரீமை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதாங்க, இதோட இந்த vlog முடியுது. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல உங்கள் எல்லாரையும் நான் மீட் பண்ணுறேன். நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.